ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் தக்காளி பச்சடி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். தக்காளி பச்சடி, தக்காளி தொக்கு கூட சொல்லலாம். ஸோ இந்த பச்சடி நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இது 1 வீக் ஆனாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் வந்து தனியா, சீரகம், அப்புறமா வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து சீரகமும் தனியாவையும் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வரமிளகா காரத்துக்கு ஏற்ப நான் வந்து ஒரு 10-12 வரமிளகா கிட்ட ஆட் பண்ணியிருக்கேன். அது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி சூப்பராக இருக்கும். சாதத்துக்கும் செமையாக இருக்கும். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு ரெசிபி இருந்தாலே போதும், நம்ம வேறு எதுவுமே போட்டு சாப்பிட வேணாம். இதுவே போட்டு நம்ம ஃபுல்லாக காலி பண்ணுறோம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சிடல. நல்லா வந்து அந்த தக்காளியை நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வேகணும். ஸோ அதனால் லைட்டாக மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணோம்னா தக்காளி எல்லாமே நல்லா மேஷ் ஆகி வரும். ஸோ அதனால் வந்து நம்ம மூடி வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நம்ம அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை நீங்கன்னா ஒரு புளியை வந்து நம்ம தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த அரைக்கும் போது அந்த தண்ணியில் இருக்கிற புளியை எடுத்து போட்டு கூட அரைக்கலாம். ஸோ இந்த மாதிரி வதக்கிட்டாலுமே பெட்ரு தான். ஸோ இந்த மாதிரியும் பண்ணலாம், அந்த மாதிரியும் பண்ணலாம். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓரளவுக்கு நல்லா மேஷ் ஆகியிருக்கு. ஸோ இப்போ நம்ம இதை அரைக்க தான் போகிறோம். நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாடியில் உப்பு போட்டுட்டு நம்ம பெருங்காயெல்லாம் போட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்காச்சு. இப்போது நம்ம ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் 2 வரமிளகா கிள்ளி ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
ஆல்ரெடி நம்ம பெருங்காயம் போட்டிருக்கோம். ஸோ வந்து இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த thakklichutney வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து கலரி விட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சிடலாம். ஆல்ரெடி நம்ம நல்லா வதக்கியிருக்கோம். இந்த கலர் இல்லாமல் நல்லா கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். அந்த அளவுக்கு நம்ம இந்த எண்ணெயிலே வந்து மூடி வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி தான் வந்து கலர் வந்திருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். தக்காளி பச்சடி, ஊறுகாய், தொக்கு, என்ன வேணாலும் சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம், இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பாய் பாய்.